அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக கொண்ட இலங்கை அரசாங்கத்தில் பிரதமராக பதவி வகிப்பவர் கலாநிதி ஹரினி அமரசூரிய. பல பல்கலைக்கழகங்களில் படித்து டாக்டர் பட்டம் பெற்றவர் அவர். மிகச் சிறந்த புலமையாளர், அதி அற்புதமான முற்போக்கு சிந்தனைகளை கொண்டவர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வலதுகரமாக செயல்படுபவர். ஊழல், மோசடி, வஞ்சம், லஞ்சம் என எதற்கும் அடிபணியாதவர். மனிதாபிமானமிக்கவர், மனித நேயமுள்ளவர். அதனால்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது சகாக்களும் சேர்ந்து பிரதமராக ஹரிணி அமரசூரிய அவர்களை தெரிவு செய்தார்கள். ஒரு பிரதமருக்கு தனக்கான செயலாளர்களை தெரிவு செய்வதற்கு உரிமை இருக்கிறது. இதற்கு முன்னரான அரசாங்கங்களின் காலத்தில் தங்களுக்கு விருப்பமானவர்களை, அதாவது தமது மனைவிமார்களையோ கணவன்மார்களையோ அல்லது பிள்ளைகளையோ அல்லது மிக நெருங்கிய உறவினர்களையோ தான் தங்களது அந்தரங்க செயலாளர்களாக அமைச்சர்மார்கள், ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்கள் நியமித்து கொண்டார்கள். ஆனால் அந்த நடைமுறையை மாற்றி இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்களும் ஜனாதிபதியும் மற்றும் பிரதமரும் இன்னும் பிரதி அமைச்சர்களும் தங்களது நெருங்கிய உறவினர்களுக்கு அன்றி படித்த, பண்பான, சமூக சேவை செய்கின்ற, சமூக நோக்குடைய, சிறந்த அறிவுடைய ஆளுமை மிக்கவர்களுக்கே செயலாளர்கள் பதவியும் மற்றும் அதிகாரிகள் பதவியும் கொடுத்தார்கள். அந்த வகையிலேதான் நமது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் தனது பிரத்யேக செயலாளராக, அதாவது விசேட செயலாளராக ஹசனா இஸ்ஸதீன் என்னும் பெண்மணியை நியமித்துக் கொண்டார். ஹசனா இஸ்ஸதீனை நமது பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்களுக்கு முன்னரே தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் இருவரும் ஒரே நேர்கோட்டில் பயணித்தவர்கள். பெண்களின் உரிமைகளுக்கான போராட்டங்களில் இருவரும் குதித்தவர்கள். பெண்களின் வாழ்க்கையை அடிமை தலையிலிருந்து மீட்டெடுத்து அவர்களின் நலன்களை உயர்த்துவதில் இருவருக்கும் ஒரே விதமான கருத்துக்கள் தான் காணப்பட்டன. அது மாத்திரமல்ல, கலாநிதி பட்டம் பெற்ற நமது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு எம்எல்எம், அதாவது சட்ட முதுமானி பட்டம் பெற்ற பிரபல சட்டத்தரணியான ஹசனா இஸ்ஸதீன் அவர்களோடு பழகுவது என்பது ஒன்றும் பெரிய ஆச்சரியத்திற்குரிய விடயமல்ல. ஹசனா சேகு இஸ்ஸதீன் என்ற இந்த பெண்மணி முன்னாள் வடக்கு கிழக்கு மாகாண எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சட்டத்தரணி சேகு இஸ்ஸதீன் அவர்களின் மகளாவார். பிரபலமான சட்டத்தரணியான சேகு இஸ்ஸதீன் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர்களில் ஒருவர்.
மறைந்த முன்னாள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரஃபோடு சேர்ந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை ஸ்தாபித்த தலைவர்களில் ஒருவர் அவர். மிக அண்மை காலத்தில்தான் அவர் இறையடி எய்தினார். அது சம்பந்தமான செய்தியை நாங்கள் கடந்த இருபத்தி எட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமது சேனலில் பதிவேற்றியுள்ளோம். இது ஒரு புறம் இருக்க, ஹசனா இஸ்ஸதீனுக்கு கொடுக்கப்பட்ட பிரதமரின் பிரத்யேக செயலாளர் பதவியானது அப்போதே பல விமர்சனங்களையும் சலசலப்புகளையும் ஏற்படுத்தியிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களோடு அரசமைத்த பொறாமையிலும் மற்றும் பிரதமர் மீது கொண்ட வஞ்சத்தினாலும் எதிர்க்கட்சிகள் இனவாத ரீதியாக ஹசனா இஸ்ஸதீனுக்கு கொடுத்த அந்த பிரத்யேக செயலாளர் நியமனத்தை விமர்சனம் செய்திருந்தார்கள். சரி, எதிர்க்கட்சிகளின் பிரதான ஆயுதம் இனவாதம் ஒன்றுதானே என்று நாம் அதை புறம் தள்ளினாலும் ஹசனா இஸ்ஸதீனின் அந்த நியமனத்தை விமர்சனம் செய்தவர்களில் பலர் தமிழ் பேசும் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் முக்கியமாக ஹசனா இஸ்ஸதீனின் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுமாக இருந்ததுதான் மிகவும் ஆச்சரியத்தை அளித்தது. ஹசனா இஸ்ஸதீனின் நியமனத்தை பொறுத்து கொள்ள முடியாத வஞ்சகமும் குரோதமும் பொறாமையும் அழுக்காரும் கொண்ட இதயங்கள் பல அவர் மீது மிக மோசமான விமர்சனங்களை அள்ளி இறைத்தன. இதற்கு முன்னர் நாம் ஹசனா இஸ்ஸதீனை பற்றிய ஒரு பதிவையும் நமது சேனலில் பதிவேற்றியிருந்தோம். அந்த பதிவின் கீழும் சிலர் வந்து மிக மோசமான, ஏற்றுக்கொள்ள முடியாத அழுக்கான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அவற்றில் பலவற்றை நாம் நீக்கிவிட்டோம். தங்களால் சாதிக்க முடியாததை தனியாக நின்று சாதித்துவிட்ட ஹசனா இஸ்ஸதீன் மீது பொறாமை கொண்ட, எரிச்சல் கொண்ட பலர் அந்த எரிச்சலை வாந்திகளாக்கி சமூக வலைத்தளங்களில் துப்பியிருந்தார்கள். ஹசனா இஸ்ஸதீனை பிரதமர் அணைத்துக் கொண்டிருக்கும் அந்த படத்தை பார்த்து மிக மோசமான ஆபாச வார்த்தைகளை அவர்கள் பாவித்து தங்களது விமர்சனங்களை செய்திருந்தார்கள். ஒரு தாய் தனது மகளை அணைத்துக் கொள்வதில்லையா? ஒரு சகோதரி தனது இன்னொரு சகோதரியை கட்டிப்பிடிப்பதில்லையா? ஒரு நண்பி இன்னொரு நண்பியை தழுவுவதில்லையா? ஆனால் சில மூடர்கள் அதனை வேறு விதமாக சித்தரித்திருந்தார்கள். ஆனால் அத்தனை விமர்சனங்களையும் அவர் வெறும் புன்னகையோடு புறம் தள்ளி கடந்திருப்பார் என்றே நாம் நம்புகிறோம். அடுத்தவன் வீட்டு அடுப்படியில் என்ன வேகிறது என்று பார்க்காமல் உனது வீட்டு அடுப்படியில் என்ன தீகிறது என்று பார் என்று அந்த மோசமான விமர்சனங்களை செய்பவர்களுக்கு இந்த பதிவினூடாக நாம் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் தரமான கமெண்டுகளை செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு காணொளியில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.